பிடிங்க. எதுக்கு? தூக்கி பிடிங்க.
தூக்கி பிடி சார்.
போட்டோ எடுக்கிறாரா?
ஆ, வீடியோ எடுங்க.
அப்படி பிடிங்க.
ஓகேங்களா தண்ணி?
போட்டு போட்டு.
Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் டெலிவரி, ஓகேங்களா? 3 பேனல் சன் பாயிண்ட் போட்டு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குறேங்க. 900 வாட்ஸ் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 டெலிவரி போட்டு போட்டு கொடுத்துருக்குங்க. இப்போ உங்களுக்கு ஓகேவா? ஆ, தண்ணி
தண்ணி வந்தா சரி.
தண்ணி வந்தால் சரின்றீங்களா? இங்கே பாருங்க, அடுத்து தூக்கி பிடிங்க, ஒரு போட்டு எடுத்துக்கிறேன். 3 பேனலு, இது மட்டும் ஒரு 50 சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். தான் கிணறு, ஓகேங்களா? போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 பேனல் சன் பேண்ட் போட்டு 900 வாட்ஸ் மோட்டர் போட்டு தண்ணி சூப்பராக ஓடிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தீவன பயிர் வைக்கிற மாட்டுக்கு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில், ஓகேங்களா? அந்த இடத்துல தான் போட்டு கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதமுறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வெள்ளக்கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். ஆனால் உங்கள் பேர்னா?
ரவி.
ஆ, ரவி.
தோட்டம் ரவி.
அண்ணா?
பெரிய தோட்டம்.
பெரிய தோட்டம் ரவி அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது, ஓகேங்களா? தண்ணி பாரு ஓடினு தான் இருக்குது. 3 பேனல் சன் பேண்ட்டு. அடுத்த ரீல்ஸ் இன்கொயரி நான் உங்களுக்கு ஜெய் மதேஷ். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ வந்து யாருன்னா ஒருத்தர் கரண்ட் மோட்டர் வச்சுருக்கிறவங்க இல்லை ஏதோ ஒன்று பழைய கரண்டில் தண்ணி இருக்குது யூஸ் பண்ணிக்கிறவங்க 2 பேனல் 3 பேனல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பாய். தண்ணி பாருங்க.
இது எவ்வளோ தூரம் தள்ளி போஸ்ட் போட்டு?